Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு ஸ்ரீ பெரியவா அனுபவத்தில் பாலக்காடு மணி ஐயர் வாழ்வில் நடந்த சம்பவம். கர்நாடக இசைமேதை பாலக்காடு மணி ஐயர் அப்படின்னா எல்லாருக்கும் தெரியும். இது எழுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். பாலக்காட்டில் தன்னோட வீட்டில் அமர்ந்து மிருதங்கங்களெல்லாம் சரிபார்த்துட்டு இருந்தார் மணி ஐயர். அதில் சிலவற்றுக்கு தோல் மாற்ற வேண்டியிருந்தது. அதனால் கடைக்காரர் அவர்கிட்ட, தற்சமயம் தோல் ஸ்டாக்ல இல்லை, அடிமாடு வந்திருக்கு, தோலை உரிச்சு பதப்படுத்தி ஒரு வாரத்தில் தரேன்னு சொல்லியிருக்கார். மிருதங்க இசைக்கு தோல் தேவைதான், இருந்தாலும் இந்த முறை மணி ஐயரோட மனம் ஏதோ வேதனைப்படுறது. ஒரு ஜீவனை ஹிம்சை பண்ணி அதுக்கப்புறம் அதுலேருந்து அந்த தொழிலை தொடரதான் வேணுமாங்கிற சஞ்சலம் மனசுக்கு வந்துடுத்து. அன்னைக்கு ராத்திரி சாப்பிடாம படுத்துனுட்டார். மூணு மாத காலத்துக்கு கச்சேரிகளை அவர் ஏற்கனவே ஒத்துன்றதுனால அதை மட்டும் முடிச்சு கொடுத்துட்டு புது கச்சே கச்சேரிகளெல்லாம் ஒத்துக்க வேண்டான்னு ஒரு தீர்மானத்துக்கு வந்திருந்தார். கொஞ்ச நாளைக்கு பின்னாடி ஒரு கச்சேரிக்காக சென்னை வந்தபோது மணி ஐயர் பெரியவாளை தரிசிக்க காஞ்சி மடத்துக்கு போறார். அப்போ பெரியவா அங்க இல்லை, காஞ்சியில இருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டர் தொலைவுல ஒரு கிராமத்துல இருக்கிறதா சொல்றா. பெரியவாளை எப்படியும் பார்த்துடணும் இன்னைக்கு அப்படின்னு தீர்மானிச்சிட்ட மணி ஐயரோ அந்த கிராமத்தை அடையிற போது மணி ஐந்து சாயங்காலம். சந்திப்பும் நிகழறது. மகா பெரியவர் சொல்றா, மணி நீ இன்னைக்கு இரவு தங்கிடு, நாளைக்கு கார்த்தால போகலாம், உன்னோட தனி ஆவர்த்தனம் கேட்டு ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பூஜைக்கு போயிட்டா பெரியவா. பூஜை முடிஞ்சு எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறா. இரவு எட்டு மணி ஆயிடுத்து. மடத்து சிஷ்யர் ஒருத்தர் மணி ஐயர்கிட்ட வந்து, பெரியவா வந்து உங்களை பார்க்க சொன்னார் அப்படின்னார். மணி ஐயரோ பெரியவாளுடைய குடிசைக்கு போறார். அங்கே ஹரிக்கன் விளக்கு மட்டும் இருந்தது. சிஷ்யரோ அதை கொஞ்சம் தூண்டி விட்டார். பெரியவா என்ன அப்படின்னு வந்து உக்காரு அப்படின்னு சைகையில் காட்டின உடனே பெரியவாளோ மணியை பார்த்து, என்ன மணி உடம்பு சௌக்கியமா, ஏன் கொஞ்சம் வாட்டமாக இருக்க, ஏதான அசௌகரியமோ அப்படின்னு அன்போட கேட்குறா. மணி ஐயரோ கண்கள் கலங்க தன்னோட வேதனையை சொல்லி முடிக்கிறார். அந்த பேச்சின் முடிவில், இது வரைக்கும் நடந்தது போதும் பெரியவா, இனி ஜீவஹிம்சை செஞ்சு அதன் மூலம் கச்சேரி செய்ய போகிறதில்ல, அதனால் வர வருமானம் கூட ஒரு சல்லிக்காசு எனக்கு வேண்டாம் அப்படின்னு குரலில் உறுதியாக சொல்கிறார். மௌனமாக கேட்டுட்டு இருந்த பெரியவா, மணி நீ சிவன் கோயிலில் நந்திகேஸ்வரரை தரிசனம் செஞ்சிருக்கியோ அப்படின்னு கேட்குறா. மணி ஐயரோ ஆமாம் அப்படின்னு சொல்கிறார். அவரது வேலை என்னங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், மிருதங்கம் வாசிக்கிறது.
நீயோ கலியுக நந்தி, இனிமேல நீ மிருதங்கம் வாசிக்காம இருந்தாதான் பாவம், உனக்கு ஒரு பாவமும் வராது. மனசை போட்டு அலட்டிக்காத, போய் வேலையை பார். இன்னைக்கு ரொம்ப நாள் ஆயிடுத்து, படுத்து தூங்கு. நாளைக்கு பிரசாதம் வாங்கிட்டு கிளம்பு. உன்னுடைய தனி ஆவர்த்தனத்தை எனக்கு கேட்கணும். ஒரு அரை மணி நேரம் வாசிச்சுட்டு என்னை கிளம்பு. மறுநாளைக்கு அதை சொன்ன உடனே இவர் படுத்துக்க வந்துடுறார். மறுநாளைக்கு பூஜை முடிஞ்ச பின்னாடி கச்சேரி செஞ்சுட்டு ஸ்ரீ பெரியவா கிட்ட பிரசாதமும் வாங்கிட்டு மன நிறைவோட திரும்புகிறார் பாலக்காடு மணியையர். நாமளும் எவ்வளவோ அனுபவம் பார்த்துருப்போம். நம்மளா ஏதான்னு ஒன்று மனசில் நினச்சிண்டு இதுதான் சரி அதுதான் தப்புன்னு பேசுவோம். அந்த மாதிரி எதுவும் நினைக்காம இன்னொருத்தர்கிட்ட அறிவுரை கேட்டுட்டு இருந்தால் நமக்கு மனசில் இன்னும் கொஞ்சம் தெளிவு வரும். எல்லாம் பெரியவா திருவடி தான். இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.